ஐயா ஒன்றரை லட்ச ரூபா சோய மாதிரி சேட்டு கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாலு பாலமுடியும் சேட்டை போடுறது பெருசா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து நம்மளை கூட்டி வர்றது பெருசா இந்த மொத்தத்தையும் ஒரு ஆளுக்கு எடுத்துக்கிடுவேன் வேற யாரும் இல்லை நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாதே அதுக்கு மெட்ரு உண்மை நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயில் என்ன விஷயம் இருக்குது தெரியுமா அதுக்கு பேர் வச்சிருக்கேன் பாருங்க ஓரியனு செட்டு ஓல்டு செப்பு

அந்த மூதேவி போன மூதேவி ஒரு கோல்டன் நீகல்னு ஒரு சரக்கு வாங்கி கொடுத்துச்சு சரி சரி பரவாயில்லைன்னு சொல்லி இப்படி தட்டி இப்படி உடைச்சு இப்படி ஊத்தி இப்படி வாயிலான வச்சேன் கொட்டலு உந்தாணியெல்லாம் வெளியே வந்து ஆலா ஆனா நெகப்பாலிஸ் வாடா பிடிக்க சரி இதை குடிச்சாலும் பரவாயில்ல இந்த முண்டையில போதை வத்தலைன்னு சொல்லி சீரட்ட அடிக்கிறது சரி அது போக இதுதான் அடிக்க இதுன்னா இது கணேஷு கணேஷு புயல தத்தண்டுல ஓசியில அடைச்சா கோழி உருண்டை சைஸை உருட்டி அமுக்கிருவேன்

கூலிப்புக்கு பேர் வந்து ஆர்லிக்ஸ் இருக்கான்னு கேட்பேன் கலைமான் புயலைக்கு வந்து காம்பளான் இருக்கான்னு கேட்பேன் ஆமா என்னடா இதையெல்லாம் போட்டுட்டு போய் பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுத்தீங்கன்னா பத்து முத்தம் ஒத்த முத்தம் கொடுக்க முடியாது விளக்கமா தடி செருப்படி தான் பீங்க நான் சொல்ற சரக்கு சாப்பிடுங்க கையெடுத்து கும்பிடுறேன் என்ன சரக்கு உங்க காசு உங்க போன நல்லா தான் நல்ல சரக்குல சாப்பிடுவேன் என்ன சரக்கு பதினெட்டு நாப்பத்தெட்டு இப்படி சரக்குல சாப்பிட்டு போங்க பதினெட்டு நாற்பத்தெட்டுக்கு பேருமா அதுக்கு என்ன பேரு பதினெட்டு வயசுல குடிக்க ஆரம்பிக்கிற நாப்பத்தெட்டு வயசுல கிடா மண்டையை குளிக்கிறேன் செத்து செத்துப்போவேன் சுடுகாட்டுல அடக்க முடியிறேன் சுடுகாடு வழியில தான் ஒரு நாகு வருது இப்படித்தான் நம்ம ஊர் பக்கத்து ஊர்ல ஒரு கிளவி இறந்து வச்சு அந்த கிளவி இறந்து எல்லாம் சமாதி மேல பண்ணி போனா கொட்டுக்கார அதுக்கு மேல தண்ணி போய் கேதத்தில் நிக்கிறேன் அதுக்கு மேல தண்ணி சரி இவங்க இவங்கதான் தண்ணியா இருக்கான்னு பார்த்தா புள்ளையை பார்த்து போட்டிருக்கான் அவங்க நாலு பேரும் நாலு மைங்களும் தண்ணி தண்ணி சரி தூக்கினவன் நாலு பேரும் தண்ணி சரியா போதையே போட்டாங்க அந்த சுடுகாட்டை அன்னைக்கு பார்த்தேன் மழை நல்ல மழை மழை சுடுகாட்டுக்கு போகிற பாதை இந்த கரை ஓரத்தில் ஓர மாதிரி பாதை ஆமாம் கம்மா கம்மியா இந்த கரை ஓரத்தில் அப்படி தூக்கிட்டு போறாங்க சரி ஒருத்தன் கிழக்க வரே ஒருத்தன் மேற்க ஒரே ஒருத்தன் தெக்க வரேன் ஒருத்தன் வடக்க ஒரு ஒரு ஆள் நாலு ஆள் மூணு போய்கிட்டே இருக்காங்க இவங்க தான் ஆள் குடித்தா இறக்க போட்டிருக்காங்கள தூக்கிட்டு போயிட்டாங்க சகதி தோறு தோறும் இருந்திருக்கு ஒருத்தன் சரட்டுன்னு வழுக்கு நான்ல கிளடி நறுக்குன்னு கம்மாயில வாஞ்சிருச்சு உடனே கொஞ்சம் ஊரை பார்த்தாங்க பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து உள்ள தள்ளி தேடி ஆமா புணத்தை எடுக்க வேணாமா அல்லச்சி பார்த்து புணத்தை தூக்கி மறுபடியும் ஆ வச்சிட்டாங்க வச்சுட்டாங்க வச்சு மறுபடி கொண்டு போயிட்டாங்க கொண்டு போனா குளிய சுத்திட்டு ஒண்ணு பிதைக்கணும் இல்ல எரிக்கணும் இதை விட்டு விட்டு சுத்தி விட்டு ஒரு பக்கத்துல உள்ள சொல்லியிருக்கேன் அந்த ஐசி பெட்டி இருந்துச்சுல அதுக்கு பக்கத்துல ஒரு கட்டிங்க மறந்தாப்புல வசிட்டு வந்தே மாப்புல வா ஆளுக்கு ஒன்றரை உன்சா போட்டு வருவோம் சொல்ல இந்த முண்டே போல புனத்தை இறக்கி வச்சுட்டு போயிருந்துருக்கலாம் மறுபடியும் இந்த நாலு பேரும் புனத்தோட வந்துட்டாங்க திரும்பி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்ப போத எந்த அளவுக்கு காட்டுது வெளிய அந்த அளவுக்கு காட்டு அதே மாதிரி இன்னைக்கு நம்ம சோம்பேறித்தனம் போட்டோமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்றரை லட்சம் இந்திக்காரங்க வேலைக்கு வந்தா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓடிக்கிட்டு இருக்கு ரெண்டு கோடி இந்திக்கார வந்துட்டேன் வண்டி ஓட்டுறது அவந்த இது பில்டிங் கட்டுறது அவந்த பெயிண்ட் அடிக்கிறது அவந்த ஏயா எல்லா வேலையும் அவன் பழகிட்டேன் அவன் பழக முடியாத ஒரே வேலை ஒரே ஒரு வேலை அது என்ன வேலை இந்த உட்காந்துருக்க நம்ம இந்த நாடக தொழில மட்டும்தான் பழகல இதே கள்ளக்காரி வைப்பும் அடுத்த வருஷம் நாடகம் போட்டியன்னா பெட்டிக்காரர் வந்து எந்த ஊர்லப்பா எந்த ஊர் இது பஞ்சாப் பஞ்சாப்ல இருந்து வருவாரு அவர் மிருதங்காரர் வந்து ராஜஸ்தான்ல இருந்து வருவாரு இவர் வந்து ஆந்திராவில இருந்து வருவாரு ஆல்ரவுண்டுக்காரரு ஆனா தாளையார் மட்டும் நீக்குறாரு பப்புனு காரை பிலிப்பீன்ஸ்ல இருந்து வருவேன் அப்படியாப்பட்ட போக போகுது என்ன காரணம் உங்க சோம்பேறி